வணக்கம் மக்களே, நடக்கிறதெல்லாம் பார்த்தா மூன்றாம் உலகப் போர் வருங்கிற மாதிரி தான் தெரியுது. கிரீன்லாந்து சர்ச்சையிலேருந்து ரஷ்யா எண்ணெய் கப்பல் சிறைபிடிச்ச வரைக்கும், வெனிசுலா அதிபரை கைது பண்ணதுலேருந்து வடகொரியா எச்சரிக்கை வரைக்கும் அப்படி தான் தோணுது. வெனிசுலா அதிபரை சட்டவிரோதமாக சிறைபிடிச்சிருக்காங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதை அமெரிக்கா சட்டப்படி தான் பண்ணியிருக்கோங்கிறாங்க. இதை வந்து உலகத்தை ரெண்டு பார்ட்டாக பிரிக்குது. வடகொரியா அதிபர் இதை கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க. இது உண்மையான போர் மிரட்டலா இல்லை அரசியல் அழுத்தமாங்கிறது தெரியல. அவர் அணு ஆயுதத்தை பற்றி பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உலகத்தை அடுத்தபடி ஆபத்துக்கு தான் தள்ளுது. அடுத்து கிரீன்லாந்தை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் பேசினது ஐரோப்பாவில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குது. கிரீன்லாந்து வந்து டென்மார்க்குக்கு சொந்தமானது. டென்மார்க்கு தன்னோட இராணுவத்தை ஆயுதமேந்தி போருக்கு தயாராக இருக்க சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைமையை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து அமெரிக்கா ரஷ்யாவோட எண்ணெய் கப்பலை பிடிச்சிருக்காங்க. விதிமுறையை பிடிச்ச மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஆனால் ரஷ்யா வந்து சட்டவிரோதமாக பிடிச்சிருக்காங்க மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் யோசிக்கிறப்ப நமக்கு ஒரே ஒரு விஷயந்தான் தெரியுது. சட்டம் எல்லாத்துக்கும் உண்மையாலுமே பொதுவாக இல்லை. சக்தி மிகுந்த நாட்டுக்கு ஒரு சட்டமும் மற்ற நாட்டுக்கெலாம் வேற ஒன்றுமா தான் இருக்குது. எப்போ சட்டம் பேசாமல் ஒரு சக்தி பேசுதோ அப்போ வந்து நம்ம ஒரு உலகப் போருக்கு தான் தள்ளப்படுவோம்.